இறங்கி அடுத்தது என்ன பிளான்னு தெரியாம போயின்னு இருக்கோம். ட்ரிப்பு பிளான் இவர் தான். ஆனா அவருக்கே தெரியல எங்க நேருன்னே தெரியல.
இத பின்னாடி
அப்பர் லேக்குன்னா இங்கேருந்து அந்த ஏரியா பார்க்க தான் வந்தோமா? இந்தியன் மேப் ஷேப்ல இருக்குன்னு சொன்னாரு. இந்த பாருங்க ரோஸ் கார்டன் சொன்னாங்க, எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது.
மெட்ரோ
பார்க்க போய் ரோஸ் கார்டன் சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க.
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
இப்போ மதியானம் சாப்பாடு எங்கன்னா போனீங்க? பூம்பாறை. பூம்பாறையில சாப்பாடா?
பூம்பாறையிலேவா? எழுத்து வாங்கிட வேண்டியதுதான். பள்ளம் தோண்டி பள்ளம் தோண்டி குழம்பு சாப்பிட வேண்டியதுதான்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நானும் ஆபீஸ்ல எல்லாம் ஒன் ஓ கிளாக்லாம் சாப்பிடுவேன்.
அலாரம் வச்சு சாப்பிடுவீங்களா?
அலாரம்லாம் இல்ல, அதுவே அலாரம் அடிக்கும் எனக்கு. ஒரு மணி ஆயிடுச்சு சாப்பிடலையா?
Poombarai, welcome to Poombarai. போகும்போது
குளிரே இல்லையாடா,
குழுவே இல்லையா?
டவர் கிடைக்குதா உனக்கு?
தெரியல. உங்களுக்கு கிடைக்கலையா?
ஏர்டெல் கிடைக்கல.
எந்த ஏர்டெல் தான் அப்புறம் என்ன எப்படி கிடைக்கும்? எனக்கு அதே பிரச்சனை தான்.
வருதா இல்லையான்னு பாரு.
மகாலட்சுமி டெம்பிளா?
போட்டா காண்டாகும். மகாலட்சுமி டெம்பிள்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
சில்லுன்னு இருக்குதுடா இப்ப இங்க.
அங்க பாரு, மேல பாரு, அங்க பாரு.
ஆஹ் மேகம் மேகம்.
இது அங்க இருந்து பின்னாடி இருந்து அப்படியே போகுது.
ஜில்லுன்னு இருக்குது மேலே போ.
இங்க பாருங்க, மேல வருது தெரியல.
ம் ஆமாண்டா. ஒரு கவர் இருந்தா புடிச்சு வச்சுப்போம்.
சூப்பரா வருது.
மேகம் பாருங்க, அப்படியே காத்துல வருது. வீடியோல தான் சரியா தெரியல. ஜில்லுன்னு இருக்குது மேகம் அப்படியே போக போக. கோயில் வந்து கேரளா ஸ்டைல்ல இருக்குது. உள்ள போட்டோ எடுத்த அனுமதி இல்லையா?
ஏதோ குசுமம் தெரியாது.
குசுமம் தான். மேகம் எப்படி வருது குசுமம் வருதுன்னு சொல்றீங்க.
சூப்பரா போகுது பாருங்க. அப்படியே ஐயோ, இடம் ஃபுல்லா இதாயிடுச்சு. முன்ன இருந்த மாதிரியே இல்ல.
ஏய் இப்போ வரும் ரொம்ப இதுவாயிடுச்சு.
முன்ன இருந்த மாதிரி நம்ம வந்து
அட்டை பூச்சி எதுனா ஏறிக்க போகுதுன்னு சொல்றாங்க.
ஒரு செல்ஃபி
வா வா.
ஆ சீக்கிரம்.
எந்த இதுதான்
செல்ஃபியா?
அவனை மறைச்சிங்கன்னு.
எல்லாரும் மறைச்சிங்கன்னு
குளிரவே மாட்டேங்குறாடி.
ஏய், நீ ஃபுல்லா அவுத்து போடு.
மேக மரங்களாம் இப்போ ஓவரா வந்துச்சு.
இல்லையே.
இல்ல அப்படியே நடந்து வர மாதிரி பிடிங்க. அந்த இதுவும் தெரியும், ஸ்னோவும் தெரியும்.
வா காலை ஏற்று அப்புறம் ஓரம் வா.
பிடிங்க, அப்படி கேளுங்க.
அப்போ நானு
நல்லா இந்திக்கார மாதிரி
तुझे देखा तो ये जाना सनम।
இதெல்லாம் எடிட்ல கவர் பண்ணிப்பேன்.
அடுத்தது எங்கண்ணா?
சோறு.
பூம்பாறை வில்லேஜா?
அங்க சாப்பாடுலாம் நல்லா இருக்குங்கண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசமா இருக்கும்னு சொல்ல முடியாது.
எப்படி இருக்குது வில்லேஜ்? சினிமால பாக்குற மாதிரி இல்ல.
உங்க ஊருக்கு நம்ம ஊருக்கு மேல நின்று போட்டு
என்ன ஒண்ணு இது விவசாயம்லாம் அந்த கட்ட கட்டமா பண்றாங்க, அப்படியே மலையில இருந்து சரிஞ்சுன்னு வர மாதிரி.
இது இதுதான் பண்ணக்கூடாதுன்றாங்க, இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணக்கூடாதுன்றாங்க.
எதுக்கு?
அப்பதான் மண் சரிவு ஏற்படுதுன்னு சொல்றாங்கல்ல. இந்த மாதிரி பண்ணதுனால தான் மண் சரிவு. அந்த மாதிரி இது மாதிரி இருக்குல்ல, மரம் மாதிரி இருந்தா பிரச்சனையே இல்லையா?
இந்த மரம் வேர்லாம் அதிகமா இஷ்டம் பிடிச்சிக்கும். என்ன பண்றது, இவங்களால இதை வச்சுதான் பண்ண முடியும் விவசாயம்லாம். இங்க என்ன ஃபேமஸ் முருகர் கோயில்ல?
முருகன் கோயில் வந்து மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி
காத்து
அந்த கைடு நம்ம கிட்ட கதை விட்ட மாதிரி நீங்க நம்ம கிட்ட
ஆண்டி.
கொடைக்கானல்ல ஒரு பூம்பாறைன்னு ஒரு ஏரியா இருக்கு, அந்த ஏரியால இருக்குது முருகர் கோயில். ஆனா இது பாக்கறது மூணாயிரம் வருஷம் கட்டின கோயில் மாதிரி இல்லையா? ராஜராஜ
பாக்குற வீடு எல்லாமே இப்ப இந்த ஜெனரேஷன் அப்டேட் ஆன மாதிரி இல்லல்ல.
ராஜராஜ சோழன் கட்டின கோயில் எப்படி இருக்கு? அந்த அந்த காலத்து கல்லு அப்படியே இருக்குல்ல.
இங்க என்னதான் போன் நெட்வொர்க்
நல்ல கோயில் உள்ள வீடியோ எடுக்க கூட மாட்டாங்க, அதனால இங்க
ஒரு நல்ல நம்ம எண்ணங்கள்ல ஒரு நல்ல எண்ணங்களா இருக்கும்.
வீரபாகு
பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ள வரணும்.
அதனால கோயிலுக்கு வரணுமா? கோயிலுக்கு வந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் வந்துடும். இதான் மலை பூண்டு. கொடைக்கானல் வந்தீங்கன்னா மலை பூண்டு தான் ஃபேமஸ்.
நம்பர் போடுங்க.
இதான் பழம் பேர் என்னது? கம்டானா? கம்டான்
டம்டம் பாறை.
டம்டம் பாறை.
இதுல ஐம்பது ரூபாய் கேக்குறாங்க. ஐம்பது ரூபாய் கேக்குறாங்க. அதுல அந்த எடுத்து கொடுக்குற ரெண்டு காக்கிலோல பாதி போடு. பிச்சு சாப்பிடுறது.
அது எப்படி
காக்கிலோல பாதி எடு. என்னதான் ஒண்ணு
சாப்பிட்டு போகலாம். டம்டம் பாறை அது பேரு.
இந்தாண்ணா.
எடுத்துக்கிறேன்.
இந்தாண்ணா.
எனக்கு
இப்பதான் கொடுத்தனே.
வேற எப்படி
ஆ உண்டு.
உள்ள ஜெல்லி மாதிரி இருக்குது.
அதான் அப்படி சாப்பிடுது. பொண்ணு எப்படி திரும்பி சாப்பிடாத.
முட்டை இருக்கும், முட்டையை சாப்பிடுறாங்க. முட்டை ஒண்ணு இருக்கும்.
வெள்ளை முயல். எதனா கேரட் கேரட் எதனா கொடுத்தா தானே, சும்மா கையே கை. கருப்பு முயல்.
ஐயோ, இத்த தண்டியா இருக்கு.
இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு?
காத்தி விட்டு பூனை மாதிரி இது. என்ன பண்ணுவாங்க இது கவர்மெண்ட்?
இது பெரிய பெரிய பண்ணை கொடுத்துருவாங்க.
போடா.
அது செம்மறி ஆடு மாதிரி இருக்குது.
ஏய்,
இருக்குது.
பிரீட் பண்ணி பண்ணை கொடுத்துருவாங்க.
எல்லாம் ரெட் ஆகி தான்.
ரீல்ஸ் மலை இருக்கிறதுல ஒரு மாதிரி மூச்சு வாங்குது.
உனக்கு மூச்சு வாங்குதுல, எனக்கு மட்டும் தான் மூச்சு வாங்குன்னு நினைச்சேன். நல்ல வேலை.
ஆமான்றாங்க.
என்ன ஸ்கேம்?
ஆடு ஆடு ஈவினிங் சாயந்தரம் மேயும்.
ஆஹ் ஒரு நாலு தூரம் வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் ஆடு மேயும்னு சொல்லிட்டு தான் வீட்டுல தான் பார்த்தா அங்கங்க மேயுது.
சினிமா சினிமா லெவலில் சொன்னாங்க ஆடுலாம் கிட்ட மேயும், நம்ம அப்படியே கிட்ட நின்று வீடியோ போட்டோலாம் எடுத்துக்கலாம்னு பார்த்தேன்.
ஆடு சாயந்தரமா போற சொல்ல பூட்டு போட்டு போட்டோ எடுத்துக்கோங்க என்னங்க.
பார்த்தா ஆடு எங்கேயும் மேயுது, இங்க ஆடே காணோம். செம்மறி ஆடு ஏதோ சொல்லி ஏமாத்திட்டாங்க. ஃபுல்லா ஸ்கேம் தான்.
எப்படி இருக்கும்? ஓகேவா?
அது மூ- முந்நூத்தாறு டிகிரி என்ன சுத்தி வரணும் முந்நூத்தாறு டிகிரி.
இங்க பாருங்க மக்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் காட்டுறாரு, நல்லா காட்டுறாரு.
No smoking, offender will be the punished punished.
Falls மாதிரி இருந்தா கூட்டு போனா.
நாளைக்கு கூட்டுமா.
எவ்வளோ ஒரு ஆள் முப்பது ரூபா டிக்கெட்டு?
இதுல சுந்தர் சிங்கம் அவனப்பா
ஆமா ஆமா, அவங்க மாதிரி விழுவு மேல. ஓ கை காலை நீ ஆட்டு எப்படிமா ரொம்ப தப்பு தப்புன்னு கை காலை மெதுவா அப்படி ஆட்டினா மேல
கை விரல சின்ன வண்டியில போய் சாச்சி விட்டாரு. இது பைக்கு, அதுதான் சாச்சி.
மழை வேற பெஞ்சு
சத்தம் நனைஞ்சிரும் போல இருக்கு ஃபுல்லா.
நஞ்சிட்டேன்னா இன்னும் ஓவர குளிர ஆரம்பிச்சிடும். இதுக்குள்ள இறங்கி போய் நிக்க வேண்டியதான்.
எங்க கூட்டின்னு வந்து நிறுத்திடுறேன் பாத்தீங்களா? மயில் நஞ்சுன்னு போட்டோசா
மழையில நனைஞ்சு தான்டா போவோம் நாங்க.
டிக்கெட் டிக்கெட் எடுத்தாச்சு, போய் தான் ஆகணும்.
தம்பி தம்பி ஒரு ஒருத்தரா ஏறுங்க தம்பி. நீங்களாம் ஏறிங்கன்னா போட்டுக்கு உள்ளே போவோம்.
Plan cancel. இங்கே போட்டில் போகலான்னு வந்தோம், பட்டுன்னு பார்த்தா மழை பெய்யத்தால பிளான் கேன்சல் ஆகிடுச்சு.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.